வணக்கம். இன்னைக்கு நாம smart tAlk மூலமா ரகசிய கேமராவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பத்தி தாங்க பார்க்க போறோம். ரகசிய கேமரா மூலமா படம் எடுத்து இணையத்துல பதிவேற்றம் பண்றது இன்னைக்கு பெருகிக்கிட்டே வருதுங்க. வெளியூர் செல்லும் போது ஏதாவது விடுதியில தங்க நேரிடும் போது கூட இதை பத்தி கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்ககிட்ட இருக்க ஸ்மார்ட் போன் கேமராவை யூஸ் பண்ணியே இதை ஈஸியா இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாங்க. முதல்ல வெளிச்சம் வராதவாறு அறை கதவு, ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சிருங்க. உங்க மொபைல் கேமராவை ஆன் பண்ணி ஃபிளாஷையும் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அறையில இருக்க சுவர் மற்றும் பொருட்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டோ எடுத்துக்கோங்க. இப்போ போட்டோவை கவனிச்சுக்கோங்க. ஊசி முனை அளவுல சிறிய கேமரா அந்த ரூம்ல பொருத்தி இருந்துச்சுன்னா அது இருட்டு புகைப்படத்துல சிவப்பு நிற புள்ளியா உங்க போட்டோல தெரியும். இதை வச்சு ஈஸியா உங்க அறையில கேமரா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸோட Facebook, வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான மேலும் பல எங்களோட வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்க smart tAlk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.